பத்தி குச்சு பத்தி காதுடா, யாரும் உன்னை உரசிட வர இல்லை. அம்பு தும்பு வச்சு காதுடா, யாரும் உன்னை உரசி கூட வர இல்லை.
ஏய், இதுடா இதுடா இது கீழே விழுடா.
அமர்ந்துட்டு
போங்க போங்க போங்க.
வந்துட்டு
யுவி நல்லா கிடக்கு.
ஏய் டேய் இரு, ஸ்டைல பறிப்போம்.
யுவி செல்லம்.
பல்பு.
எரியுது விலங்க பல்பா.
ஆ
ஆளை பாரு ஆளை. இந்தா ஒண்ணு.
எப்பே
அடே தீப்பெட்டி எடுத்து போற.
பர்த்டே
நல்லாதடா. ஏற்கனவே மெழுகுதிரி உருவுற மாதிரி கேக் உருகிக்கிட்டு இருக்கு.
அதை என்ன ஏன் பேச குண்டியாட்டு
அங்க அந்த அந்த ஓட்டு. அதான்
கூப்பிடு பெரியப்பா வேணாம்.
பெரியப்பா.
பர்த்டே பாய் இதான் அவுட்ஃபிட்டு.
இது மாமா உருகிரும் மாமா அவ்வளவு.
என்னது? ஏ ஊது, வா வெட்டு ஊது.
ஆ ஆ
Happy birthday to you.
To you.
Happy birthday to you. Happy birthday to you, Vinal.
Happy birthday.
To you.
இரு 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 இரு.
என்ன ஓடுமா மெழுகுத்துல
ஆ சைனா நாடு சைனா.
பார்த்து சஞ்சு இங்கிட்டு வாங்க.
எடுக்க விட மாட்டான்.
வெட்டுங்க.
வெட்டு வெட்டு ஒன்று.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
ஃபர்ஸ்ட் பீஸ் எனக்கு.
இந்த வீட்டில் இந்த வீட்டில் மொத பிறந்த நாள் யாருக்குமே கொண்டாடுவாங்க?
முத நாள் முத பத்து நாள்
சைனாவுக்கு சைனாவுக்கு.
யார் கொடுக்க? யார் கொடுக்க?
இந்த இது எடு.
அவன் எடுத்து கொடுப்பான்டா.
ஆ, அடிக்கிறது நல்லா, ஆனா ஊட்டுறது பாசம். தங்கச்சி மேல பாசம் இல்லையடி.
அடிக்கிற கை அணைக்குமா?
அடிக்கிற கையை அவன் செய்யணும்.
அட தம்பிக்கு அங்க வேறு.
அப்பா அம்மா கொடு, அப்பா கொடு, அப்பா கொடு.
அட
உங்க வீட்டு
ஆ, பெரியப்பா பெரியப்பா கொடு. ஆ,
அப்ப அக்கா தங்கச்சி மேல இன்னொரு இன்னொரு தங்கச்சி இருக்காள், அவ மேல பாசம் இல்ல
கீழே விழுந்துராமா.
இல்ல.
இல்ல.
அது பெரியப்பா கொடு,
அட பாவிடு, அவனுக்கு குடுறா தங்கத்துக்கு.
பெரியப்பா கொடு, பெரியப்பா கொடு.
அக்கா பாப்பாக்கு
சியாந்தி கொடு.
இது விடுங்க. ஆ ஆ இந்த ஆ பெரியம்மாக்கு பெரியம்மாக்கு
பாப்பாக்கு திருப்பி விட்டு.
வாய்க்குள்ள போட.
அது பெரியம்மா கொடு.
தீ மட்டும் மச்சான்
பெரியம்மா கொண்டு ஊட்ட மாட்டியாக்கு?
யாருக்கு சொல்லி கொடுத்து
கேக்குறா.
உன்னை வெட்டியா வெட்டி வெட்டு வெட்டு வெட்டு.
எடுத்து குடுறா.
எனக்கு முதல்ல வெட்டி குடுறா.
எனக்கு எனக்கு அடுத்த பீஸ்
இதுக்கு மேல நம்ம நிக்க கூடாது, சண்டை வந்துரும் சின்ன சின்ன.
இந்த இந்த பழத்து
எடுடா.
அம்மா அம்மா அம்மா.
நான் தான் வெட்டுவேன். இதான் வர மாட்டேங்குதா மறக்குமா?
இந்த சியான்சி கொஞ்சம் வெட்டி கொடு.
அதை மட்டும் எடு, எலி எலியா இது மட்டும் தூக்க முடியாது. ஏய், கட்ட கட்டமா பீஸ் போடுங்க.
சியான்சி கொஞ்சம் வெட்டி கொடு.
அது அதை வெட்டு.
வெட்டு. இதை வெட்டு. இதை இதை கட்டி கொடு.
ஆ அதை வெட்டு.
அது ஒரு ஆள் இது.
ம், அதை வெட்டி கொடு.
ஆ.
அதை எடு சியான்சி.
ஆ
ம்.
ஏன் எனக்கு சரி வந்துடும்.
இந்த இருக்கும் உனக்கு. சரி, இந்தா இதை வந்து இந்தா இதில் உள்ளவங்க எடுத்துக்கிட்டு
அது ஏ சைடில் ஒரு துண்டு போயிட்டேன். ஆ, அது எனக்கு கழுத்தம்.
இந்த கீழே இருக்கு. ம் சரி கொண்டா. ஆளுக்கு எல்லாத்துக்கும் வெட்டி கொடுக்கணும்டா.
ஆள் வெட்டு.
சின்ன சின்ன
சிரி சிரிச்சா சிரி சிரிச்சா சிரி சிரிச்சா வெட்டு.
உள்ளாது மண்ணு.
அது ஏற்றுக்க.
ஏழு போட உன் பையனை எடுத்துட்டு கிளம்பு.
சைனா பாரு வாய்.
ஐஸ்கிரீம் கேட்கல, வேற கேக்குனா இருக்காது.
சரி.
சிரி சிரிச்சா வெட்டுங்க.
இங்க ஒரு கிஞ்சி மறுபடியும் எனக்கு அங்க ஒரு வாய்க்கு வச்சு அமைக்கிச்சு.
ஏ வாங்கி கொடுங்க. வீட்டுல நிறைய பேர் இருக்கோம், வீட்டுல நிறைய பேர் இருக்கோம்.
என்னப்பா வீடியோல கிஃப்ட் இருக்கு கிஃப்ட் இருக்கு, கிஃப்டே காணோம்.
கிஃப்ட் தான்.
ம், கேக் வெட்டிட்டு கிஃப்ட் கொடுப்போம்.
இனிமே தானா? இனிமே தானா?
அடே இங்க வாங்க, இங்க வாடுற வண்டிக்கு வாயில
விடுங்க விடுங்க விடுங்க. இங்கே இங்கே
இந்தா
அமுக்கிட்டு
விடுங்க விடுங்க.
பெரியப்பாவுக்கு, பெரியப்பாவுக்கு, பெரியப்பா வேற இருமுறாங்களே.
நெஞ்சில அடிக்கிற.
கொஞ்சோண்டு. அம்மா.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. இங்க எடுங்கடா, அடே எடுங்க.
நான்
கொஞ்சம் கொஞ்சம் தின்னு.
யாருக்கு?
எவ்வளோ இருந்தா
நான் ஓடி
இந்தா.
அதுதான்.
ஆமா, நல்லா குடுக்குறாங்க. வெறும் கிரீம். ஆ, கேக்கு.
அது வெறும் கிரீமாயா?
வாங்க.
வெள்ளையே காணு.
செஸ்கிலே தாச்சி கொடு. ரொம்ப நேரமா வெயிட்டிங்.
இங்க ஒரு குரலை பொருள் தான் வரேன். உங்க எல்லாருக்கும்
இந்தாங்க.
அதான் எவ்வளோ தர எவ்வளோ தர
கேக்கு தாங்கல.
இதெல்லாம் பேரும் கொடுத்தாச்சா?
மாமா கொடு. அதுல எவிரோடு வெள்ளையும் ஷேர் பண்ணிக்கங்க.
ஆமா, ஷேர் பண்ணிக்கோங்க.
ரெண்டே ரெண்டே தேவைப்படுது.
ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கங்க.
இங்கே ஷேர் பண்ணுவீங்களோ கட்டல் பண்ணுவீங்களோ?
என்ன கேட்குறீங்கன்னு கேட்குறேன்.
இதுதான் யுவி பிள்ளைக்கு இந்த பிறந்த நாளோட கிஃப்ட்.
இருக்கா?
எப்படி இருக்கு பாருங்க.
மறுபடியும்
இது எப்படின்னா எங்க ஊர்ல வந்து ரத்திசம் காசுன்னு ஒண்ணு போடுவாங்க. அது அவங்க அம்மா பத்திரப்படுத்தி என் பிள்ளைக்கு பிறந்த நாள்ல சைக்கிள் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காசை ரொம்ப நாளா சேமிச்சு இன்னைக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இது நான் எடுத்து கொடுக்கல, சுமித்ரா எடுத்து கொடுத்துருக்காங்க.
காப்பி
பேங்க்ல போய் காசு கொடுத்துட்டு பக்கத்துல போய் வாங்கிட்டு வந்தேன். நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
காப்பி
ஓட்டிக்காமடா.
அதே பொறாமப்பட்டே பேசி பேசி வந்தேன்.
என்ன
எனக்கு கிடைக்காம இந்த என்னத்தையே செஞ்சாண்டா.
வேற வேற பேசுங்க, எனக்கு கிடைக்கும்.
எங்க சைக்கிள் ஓட்டுனது கிடையாது. ஒரு மூணு வயசு இருக்கும்போது மாமா சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க.
அதான் அவன் அப்படியே சொல்லிட்டான், இந்த பையன் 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 கூட பொறாமையை செஞ்சுருக்காரு.
அது ஓட்டவே இல்லை, அது அப்படியே இருந்து அப்படியே பழசாகி கடந்த கடந்த தூக்கி போட்டாங்க. இப்பதான் அவர் ஆசைப்பட்டு கேட்டாரு, அம்மா எனக்கு ஒரு சைக்கிள் மட்டும் வாங்கி கொடுங்க எப்படினாலும் அப்படின்னு.
அந்த படத்துல சொல்லுவாங்கல்ல, இஷ்டம்.
நீ ஹாப்பியா?
நான் நல்லா தான் இருக்கு, கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இனிமே சாச்சு நான் சொல்ற பேச்சு கேப்பியா?
அப்பதான் அடுத்த வருஷம் நீ கேட்கணும் வாங்கி தருவேன்.
யாருக்காண்டி அர்த்தம்?
இல்ல வாங்கி தர மாட்டேன். ஆ? ரோட்டுக்கு ஓட்டுவோமா?
ஏன் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க.
மெயினுக்கு போக கூடாது.
இந்த போட முடியல காமிக்கு இவருக்கு.
இந்த இருக்கு, இந்த செம்மனுக்குள்ளே தான் ஓட்டணும் இனிமேல்.
இப்போ அவ்வளோ பண்றதுல.
சரியா? எல்லாரும் வச்சு விளையாடுங்க. சியான்றா பக்கத்துல எடுத்து விளையாடுங்க.
அப்ப தூக்கு வா.